ஓம் சாய்ராம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்களும் உங்கள் குடும்பத்தோட சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லி நான் பாபாட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்குரிய எளிமையான 5 மார்னிங் Breakfast recipes தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ஈஸியாகவே நம்ம 5 to 10 மினிட்ஸில் வந்து ரெடி பண்ணிக்கலாம். வீட்டில் எல்லாருமே சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். குறைந்த நேரத்தில் நம்ம சீக்கிரமாகவே இதை நம்ம ப்ரிப்பேர் பண்ண முடியும். முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த வெயிட் லாஸ் அப்படிங்கிறது ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு விஷயம். வெயிட் லாஸ் பண்ணுறதுனால நம்ம பல நோய்கள்லேருந்து விடுபடலாம் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக இந்த கால் வலி, மூட்டு வலி, கழுத்து வலி, டென்ஷன், ஸ்ட்ரெஸ் இது எல்லாமே வந்து நம்மளை விட்டு போகும். வாங்க நம்ம என்னென்ன ரெசிபின்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ரெசிபிக்கு நமக்கு தேவை ஃப்ரூட்ஸ் தான். நான் பனானா எடுத்திருக்கேன், 2 பனானா எடுத்திருக்கேன், கொஞ்சம் டேட்ஸ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா துருவன தேங்காய், கொஞ்சம் தேன், அதுக்கப்புறம் நட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன், கேஷ்யூ நட். இப்போ முதல்ல இந்த பனானாவை இது மாதிரி நம்ம வட்ட வட்டமாக கட் பண்ணி ஒரு பவுலில் எடுத்துக்க போகிறோம். ஸோ இப்போ இந்த கட் பண்ண பனானா கூட நம்ம துருவன தேங்காயை சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 பனானா எடுத்திருக்கேன். 2 தான் எடுக்கணுமா அப்படிங்கிறது கிடையாது. உங்களுக்கு ஸ்டமக் ஃபில்லிங்காக நீங்கள் எவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்களோ நீங்கள் அவ்வளோ எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் நான் வந்து இந்த டேட்ஸை வந்து சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணுறேன். கொஞ்சம் ஹனியும் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நான் சேர்த்துக்கிறேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தபடி நீங்கள் சேர்த்திக்கலாம். இதில் நம்ம அந்த நட்ஸ் வந்து எது வேணாலும் சேர்த்திக்கலாம். நான் வந்து கேஷ்யூ நட் வந்து சின்ன சின்ன பீஸாக உடச்சி சேர்த்திக்கிறேன். இதில் நம்ம தேவைக்கு, அதாவது நல்ல வாசமாக இருக்கணும், ஜீரணத்துக்கு நம்ம ஏலக்காய் வந்து சேர்த்திக்கலாம். ஸோ அதுவும் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மார்னிங் இது வந்து பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஸ்டமக் ஃபில்லிங்காக இருக்கும், நல்ல எனர்ஜெட்டிக்காக இருக்கும். இப்போ அடுத்த ரெசிபி நம்ம பார்க்கலாம். இதுக்கு தேவை நமக்கு பனானா, பொமிகிரேட், ஆப்பிள். ஆப்பிளை வந்து பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம், அல்லது கொஞ்சம் பெரிய பீஸாக கூட நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. பனானாவையும் இது மாதிரி கட் பண்ணிவிட்டு பொமிகிரேட்டை இது மாதிரி ஓப்பன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மூணையுமே ஒரு பவுல் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே நம்ம நட்ஸை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பாதாம் எடுத்திருக்கேன். ஸோ அதை சின்ன சின்ன பீசஸாக போட்டு நீங்கள் அது கூட சேர்த்திக்கிங்க. ஹனி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா சத்தான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு 5 to 10 minutes போதும் இது ரெடி பண்ணுறதுக்கு. ஸோ நீங்கள் இது மாதிரி கட் பண்ணுறதுக்கு முன்னால் ஃப்ரூட்ஸ் எல்லாம் நல்லா தண்ணியில் போட்டு ஊற வச்சு கழுவி எடுத்துக்கோங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஸ்ப்ரவுட்டில் பண்ணக்கூடியது, அதாவது முளைக்கட்டிய தானியத்தில் நம்ம சாப்பிடக்கூடிய பிரேக்ஃபாஸ்ட் இது ரொம்ப நல்லாயிருக்கும்.
ப்ரோட்டீன் ரிச் சேலட் அப்படின்னு சொல்லலாம்.
நீங்கள் அப்படியே சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அல்லது நீங்கள் ஃபஸ்ட் டைம் வெயிட் லாஸுக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இது மாதிரி நீங்கள் லைட்டாக வந்து ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் அந்த முளைக்கட்டின பயிர் எல்லாமே பார்த்திங்கன்னா மிக்ஸ்டு. நான் வந்து இது சூப்பர் மார்க்கெட்டில் தான் வாங்கினேன். வீட்லேயும் நான் பண்ணிக்குவேன் அப்பப்போ. ஸோ இதை நல்லா வந்து நம்ம கழுவிக்கணும், 2 அல்லது 3 தடவை கழுவிட்டு இது மாதிரி ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். நான் கூடவே வெஜிடபிள்ஸும் இது மாதிரி ஸ்டீம் பண்ணி தான் சாப்பிடுவேன், அதையும் வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதாவது ஒரு 150 கிராம் ஒரு ஆளுக்கு போதுமானது. அதுக்கு மேலே வேணாலும் நீங்கள் எடுத்துக்க. அது கூட துருவின தேங்காய், கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி தழை இதெல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதோட கொஞ்சமாக லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிவிட்டு ராக் சால்ட், பெப்பர் பவுடர், அதாவது பிளாக் பெப்பர் பவுடர் இதை நான் ஆட் பண்ணுறேன். கொஞ்சமாக ஆலிவ் ஆயிலும் சேர்க்குறேன். ஆலிவ் ஆயில் இருந்தால் யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா மார்னிங் சத்தான ஒரு சேலட் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அடுத்த ரெசிபி பார்த்திங்கன்னா அந்த முளைக்கட்டின கொண்டைக்கடலையை எடுத்துகிட்டு அது கூட ஃப்ரூட்ஸ் மிக்ஸ் பண்ணி செய்ய போகிறோம். இதுக்காக நான் ஆப்பிள் வந்து ஸ்கின் ரிமூவ் பண்ணி எடுத்திருக்கேன். கூடவே இந்த முளைச்ச கொண்டைக்கடலையும் சேர்த்துட்டு கொஞ்சம் பொமிகிரனேட்டும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து நம்ம ட்ரெஸ்ஸிங் பண்ணுறதுக்காக 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர், கொஞ்சமாக லெமன் ஜூஸ் 1 டேபிள் ஸ்பூன் அல்லது அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ராக் சால்ட், கொஞ்சம் பிளாக் பெப்பர் பவுடர், இது கூட கொஞ்சமாக நம்ம ஹனியும் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து இந்த மிக்ஸ் பண்ண ஃப்ரூட்ஸ் அண்டு ஸ்ப்ரவுட்டரில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதோடு நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
என்னடா இது மிக்சிங் நல்லா இருக்குமான்னு நினைக்காதுங்க, ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த சேலட்டை சேர்த்தி நல்லா கலந்து விட்டுருங்க. சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி. முளைக்கட்டின பயிரில் பார்த்திங்கன்னா
ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக இருக்கும்,
விட்டமின்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதாவது விட்டமின் இ, மெக்னீஷியம், கால்சியம், அதே மாதிரி அயன், இது எல்லாமே நிறையா இருக்கும். அதனால் மார்னிங் இதை எடுத்துக்கும் போது அன்றைக்கி ஃபுல்லாகவே நம்ம சுறுசுறுப்பாக இருக்க முடியும். இப்போ நம்ம ஃபைனலாக பார்க்குறது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியானது, ரொம்ப சத்தானதும் கூட. அதாவது வெஜிடபிள் சேலடு கூடவே நான் வந்து பன்னீர் எடுத்திருக்கேன். இதுக்கு நம்ம கேரட், குக்கும்பர், கேபேஜ், டொமேட்டோ, அதே மாதிரி கேப்சிகம் கொஞ்சம் எடுத்திருக்கேன், பன்னீர், ஆனியன், கொஞ்சம் சில்லி இது வந்து எடுத்திருக்கேன். நம்ம காரத்தை பொறுத்து கூட குறைய நம்ம வந்து சில்லியெல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாமே வந்து நம்ம ஒரு பவுலில் எடுத்துக்கிட்டு மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். அதாவது நீங்கள் அளவு பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து எவ்வளோ தேவையோ நம்ம எடுத்துக்கலாம். ஒரு கேரட் எடுக்கிறதுனால எடுத்துக்கலாம், அல்லது மிக்ஸ்டாக எடுக்கிறனால ஹாஃப் கேரட் அந்த மாதிரி கூட நம்ம எடுத்துக்கலாம். ஆனியன் வந்து ஒரு ஹாஃப் ஆனியன், ஒரு சின்ன தக்காளி இதை நான் எடுத்திருக்கேன். இந்த சேலடுக்கு பார்த்திங்கன்னா சீட்லெஸ் தக்காளி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அது மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த எல்லா வெஜிடபிள்ஸையும் பவுலில் எடுத்துக்கிட்டு நம்ம வந்து இதுக்கு ட்ரெஸ்ஸிங் பண்ணுறதுக்காக lemon juice, olive oil, pepper, salt, கொஞ்சம் கொரியாண்டர் லீஃப் சேர்த்து இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் பண்ணுறதுக்கு இதை மிக்ஸ் பண்ணி சேலடில் இதை வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா சூப்பரான ஒரு சேலட் வந்து ரெடி ஆயிரும். நம்ம எடுத்துக்கிட்ட முளைக்கட்டின பயிர் சேலட், இந்த பன்னீர் சேலட் இதெல்லாம் ரொம்ப சத்தானது. ஸோ இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
மார்னிங் இது மாதிரி நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிட்டாலும் லஞ்சுக்கு நீங்கள் குக் பண்ண ரைஸ் கொஞ்சமாக எடுத்துகிட்டு ஸ்டீம்டு வெஜிடபிள்ஸ் நீங்கள் நிறைய எடுத்துக்கலாம். Thank you.